லைஃப்பில் ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம நினைவில் வச்சுக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, நம்ம வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் எப்பயுமே வந்து சுயமானதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இல்லை இல்லை நான் எடுக்கக்கூடிய முடிவு சுயமானதாக இருந்துச்சுன்னா தப்பாயிருமோ அப்படின்ற பயம் எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கானவங்க கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அவங்க ஆலோசனை கொடுத்ததுக்கப்புறம் அதை ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற முடிவும் உங்களோடதாக தான் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரெண்டு, அவசரத்தில் எந்த ஒரு முடிவையும் நம்ம எப்பயுமே எடுத்துடக்கூடாது. ஏன்னா அது எப்பயுமே வந்து தவறான முடிவாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளா ஆலோசனை கேட்டு ஒருத்தர்கிட்ட முடிவு எடுக்கிறது அப்படின்றது வேற, அடுத்தவங்களா நம்மளை சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி ஒரு முடிவை எடுக்க வைக்கிறது அப்படின்றது வேற. அதனால எப்பயுமே அடுத்தவங்க ஒரு முடிவு சொல்கிறாங்க அப்படின்னும் போது அதை கொஞ்சம் கூட சிந்திக்காமல் அவங்க வற்புறுத்துறாங்களே அப்படின்றதுக்காக அந்த முடிவை எடுத்துறாதீங்க. ஏன்னா ஒரு தடவை அவங்களோட பேச்சை கேட்டு நம்ம முடிவெடுக்க பழகிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து அவங்களும் முடிவுகளை வந்து அவங்கக்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் நம்ம காலம் முழுக்க அவங்களுக்கு அடிமையாக தான் இருந்தாகணும். நான் சொன்ன இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.